ஒரு ரெண்டு நாளுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா, இந்த ஒயிட் போர்டு கார்லலாம் வந்து பார்த்திங்கன்னா சவாரி ஓட்டுறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தேன். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா, இந்த ஒன்றும் தெரியாத தற்கூரிங்களாம் வந்து பார்த்திங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் வந்து என்ன சொல்லுதுங்கன்னா, நான் வந்து அவங்க வாழ்க்கையே அழிச்சிட்டு நான் வீடியோ போட்டு உங்கள் குடும்பம் நல்லா இருக்காது, நீ நல்லா இருக்க மாட்டே அப்படின்ற மாதிரிலாம் வந்து பார்த்திங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் வந்து கழுவி ஊற்றிட்டுருக்கானுங்க. அதாவது டீ போர்டு வண்டிக்கும் ஓன் போர்டு வண்டிக்கும் என்ன வித்தியாசம் இருக்குன்னே தெரியல முதல்ல அவனுங்களுக்கு. கமெண்ட் பண்ணுறதுக்கு மட்டும் வந்துடுறானுங்க. அதாவது நான் என்ன சொல்ல வரேன்னா வந்து பார்த்திங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து தெரியாதவங்க இதெல்லாம் தெரிஞ்சுக்கங்க, சரிங்களா? ட்ராவல்ஸ் வண்டிக்கும் ஓன் போர்டு வண்டிக்கும் வந்து பார்த்திங்கன்னா முதல்ல வித்தியாசம் இருக்குது. அது முதல்ல தெரிஞ்சுக்குங்க. அது தெரிஞ்சு வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து பேசுங்க. இது ரெண்டு வண்டிக்கும் வந்து பார்த்திங்கன்னா வித்தியாசம் இருக்குது. இப்போது ட்ராவல்ஸ் வண்டி எடுக்கிறோன்னு வைங்களேன், வண்டி எடுக்கும் போதே வந்து பார்த்திங்கன்னா ரோட் டேக்ஸ்ன்னு சொல்லி ஒன்று கட்டுறோம், ஓகேங்களா? அதே மாதிரி இன்சூரன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஓன் போர்டு வெஹிக்கிளுக்கும் டீ போர்டு வெஹிக்கிளுக்கும் தனி. ஓன் போர்டு வெஹிக்கிள் உங்களுக்கு அமௌண்ட்டு கம்மியாக தான் வரும். இதே ட்ராவல் வண்டிக்கு வந்து பார்த்திங்கன்னா வருஷத்துக்கு முப்பத்தஞ்சாயிரரூபா கிட்டத்தட்ட வரும், சரிங்களா? நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ அமௌண்ட்டு கட்டி நாங்கள் சவாரி ஓட்டணும்னு சொல்லி எடுக்கும் போதே வந்து பார்த்திங்கன்னா ட்ராவல்ஸ் வண்டிக்குன்னு சொல்லி எடுக்கிறோம். ஓன் போர்டு வெஹிக்கிளுக்கு அது கிடையாது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பர்மிட், நாங்கள் ஒரு ஸ்டேட்டை விட்டு இன்னொரு ஸ்டேட்டு நாங்கள் பார்டர் கிராஸ் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்டேட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் பர்மிட் போட்டு தான் உள்ளே போகணுமே, ஓகேங்களா? அது இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா எஃப்சி ரெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை வந்து பார்த்திங்கன்னா எஃப்சி இருக்குது. அது வந்து வண்டி புதுசாக இருந்ததுன்னா பிரச்சனை இல்லை, அது வந்து அப்படியே மே மேலக்கா வந்து பார்த்திங்கன்னா ஷைனிங் பண்ணிட்டு எஃப்சி பாஸ் பண்ணலாம். ஆனால் சென்னை சிட்டியில் ஓட்டுற முக்கால்வாசி வண்டிங்க வந்து பார்த்திங்கன்னா டச் ஆகிருக்கும், டென்ட் இருக்கும். இது எல்லாத்தையும் வந்து பார்த்திங்கன்னா முதல்ல அந்த சொட்டையை எல்லாத்தையும் வந்து கிளியர் பண்ணணும். அந்த டென்ட் எல்லாத்தையும் முதல்ல கிளியர் பண்ணிட்டு தான் வந்து பார்த்திங்கன்னா வண்டியை ரெடி பண்ணணும், ரெடி பெயிண்ட் பண்ணணும், எல்லாமே பண்ணிட்டு தான் வந்து பார்த்திங்கன்னா எஃப்சி காட்டணும். இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வருஷத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு வருஷத்துக்கு இன்சூரன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி அஞ்சாயிரரூவா கிட்டத்தட்ட இன்சூரன்ஸ் போடணும், சரிங்களா? ஓன் போர்டு வெஹிக்கிளுக்கு இன்சூரன்ஸ் அமௌண்ட்டு கம்மி. ட்ராவல்ஸ் வண்டிக்கு வந்து பார்த்திங்கன்னா டிரைவருக்கும் இன்சூரன்ஸ் போடணும், தேர்ட் பார்ட்டி, அதாவது தேர்ட் பார்ட்டினா தேர்ட் பார்ட்டி, டிரைவரு, பேசஞ்சர் எல்லாருக்கும் சேர்த்து போடும்போது எங்களுடைய வேல்யூ வந்து அமௌண்ட் அதிகமாகும். இந்த மாதிரி வித்தியாசம் இருக்குது. வருஷத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ட்ராவல்ஸ் வண்டிக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்சூரன்ஸ் வந்து இன்சூரன்ஸ் கட்டணும், எஃப்சி இருக்குது, ரோட் டேக்ஸ் இருக்குது, பர்மிட் இருக்குது. இது எல்லாத்தையுமே போட்டு தான் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வண்டி ரோட்டுக்கு கொண்டு வராங்களே. ஆனால் இந்த ஓன் போர்டுகள் வச்சுருக்கவங்க வந்து பார்த்திங்கன்னா எந்த விதமான செலவுமே கிடையாது. அவங்க ஆல் ஓவர் இந்தியா ஃபுல்லாக எங்கே வேணாலும் ஃப்ரீயாகவே சுற்றலாம், எதுவும் கேப்பாரு கிடையாது, சரிங்களா? எங்கே வேணாலும் போகலாம், எந்த ஸ்டேட்டுக்கு வேணாலும் போகலாம், எங்கே வேணாலும் போகலாம், பிரச்சனையே கிடையாது. இன்சூரன்ஸ் அமௌண்ட்டு கம்மி, அவங்களுக்கு பர்மிட் கிடையாது, டேக்ஸ் கிடையாது, இந்த லொட்டு லொஸ்க்குலாம் எதுவும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா. ஆனால் அப்போது அப்படி சம் கார் ஓட்டி சம்பாதிக்கணும்னு நினைக்கிறவங்க எடுக்கும் போதே டி ட்ராவல்ஸ் வண்டியை எடுத்து ஓட்ட வேண்டியது தானே. அப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ ட்ராவல்ஸ் வண்டி ஓட்டுறவங்களாம் இப்போ வந்து இழிச்சவாயினா தானே உங்களுக்கு தெரியுது. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா அவன் அவன் பார்க்குறவங்களாம் ரோட்டில் கேட்குறானுங்களே, அது கூட பிரச்சனை கிடையாதுங்க. ஆப்பில் ஓட்டுறானுங்க பாருங்க, அதுதான் கொடூரமே, சரிங்களா? இப்போ இந்த ஓலா ஊபர் ஆப்பில் ஓட்டுறாங்க பார்த்தீங்களா, அதுதான் கஷ்டமே. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறாங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஏன் அந்த கார் காரை போய் பிடிக்கிறீங்க, நீங்கள் வந்து ஆப்பில் ஓட்டுறவங்க கிட்ட போய் ரேப்பிடோ ஊபர் அவங்களாம் அட்டாச் பண்ணி கொடுக்குறாங்களா, அவங்கக்கிட்ட போய் கேட்க வேண்டியது தானே, முடிஞ்சு அவங்களால வந்து நெட்வொர்க் பேன் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இது நாங்கள் என்னங்க பண்ண முடியும்? அதாவதுங்க ஓலா ஊபர் ரேப்பிடோ இவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா ஓன் போர்டு வெஹிக்கிளுக்கு ஐடி போகிறது கிடையாது, சரிங்களா? நம்ம ஆளுங்க என்ன பண்ணுறது அப்படின்னா, அவனே வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் ஒரு ஓன் போர்டு கார் வச்சிருப்பான், ஒரு டீ போர்டு கார் வச்சிருப்பான், சரிங்களா? அந்த ஓன் போர்டு வெஹிக்கிளை இப்போ டி ட்ராவல்ஸ் வண்டி சப்போஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிரச்சனை, ஒரு ஒரு இஷ்யூ, ஒரு மெக்கானிக் செட்டு போயிருக்கு, ஒரு வரத்துக்கு ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் ஆகும் அப்படின்ற பட்சத்தில் என்ன பண்ணுறாங்க, அந்த டீ போர்டு சாரி அந்த டீ போர்டு வெஹிக்கிள் வீட்டில் வச்சிருப்பாங்க. அந்த டீ போர்டு வெஹிக்கிளுக்கு உண்டான ஐடியை வச்சு வீட்டில் இன்னொரு வண்டி சொந்த வண்டி ஓன் போர்டு வெஹிக்கிள் வச்சிருப்பான். அந்த வண்டி எத்தனை லைனுக்கு வருது. அப்படி இருந்தால் அப்போ ஏமாத்துறது தானே அது, சொல்லுங்க பார்க்கலாம். இப்போ நீ வந்து டீ இப்போ இப்போ ஒரு ஊருக்கு எங்கன்னா அமுச்சிட்டு இருப்பான் சவாரி. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மதுரை, திண்டுக்கல், திருச்சின்னு எங்கன்னா அந்த அந்த டீ போர்டு வண்டி வெளியே போயிட்டு இருக்கும். அந்த மொபைல் டிவைஸ் மட்டும் கையில் வச்சிருப்பான். டிரைவர் போர்டு வெளியூருக்கு அமுச்சிட்டு இருப்பான். அந்த மொபைல் டிவைஸ் மட்டும் ஐடி போட்ட டிவைஸ் மட்டும் கையில் இருக்கும். சரி நம்ம எதுக்கு வீட்டில் சும்மா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அந்த மொபைல் டிவைஸ் எடுத்துன்னு வீட்டில் இருக்க இன்னொரு ஓன் போர்டு கார் எடுத்துன்னு டியூட்டிக்கு வந்துருது. அது கஸ்டமர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தெரியறதில்ல. இது ஓன் போர்டு ஒரு சில கஸ்டமருக்கு தெரியாது, ஓன் போர்டு வெஹிக்கில் போகிறதா இல்லை டீ போர்டு வெஹிக்கில் போகிறதான்னு சொல்லி கஸ்டமருக்கு ஃபோன் பண்ணி முன்னாடி சொல்லிட்டு இந்த கார் நம்பர் வரும், இதில் வந்துருங்க அப்படின்னு சொல்லி டிரைவருங்க வந்து பார்த்தீங்கன்னா டிமாண்ட் பண்ணி ஏற்றிடுறாங்க அந்த காரில். இப்படி தான் தப்பு வேலை பண்ணுறாங்க. இப்போ லாஸ்ட் வீடியோ நாங்கள் மதுரையில் ஒருத்தர் பிடிச்சி தான் நாங்கள் ஒரு வீடியோ போட்டோம், சரிங்களா? அந்த வீடியோவில் இருக்கிறவர் வந்து பார்த்தீங்கன்னா, நான் இதுக்கப்புறம் இந்த தப்பு பண்ண மாட்டேன், நான் ஃப்ரெண்ட் முதல்ல அந்த வீடியோவில் நல்லா பாருங்க, நான் முதல்ல ஃப்ரெண்டு பிக்கப் பண்ணுறதுக்கு வந்தேன் அப்படின்னு சொல்லுவார். அதுக்கப்புறம் டக்குன்னு அவரே மாற்றி பேசுவார், நான் வண்டி இப்போ தான் எடுத்திருக்கேன் ப்ரோ, நான் டீ போர்டை சரண்டர் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லுவார். அதுக்கு நம்ம ப்ரோ என்ன கேட்டிருப்பாருன்னா, நீங்கள் டீ போர்டை சரண்டர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஓட்டுங்கண்ணே அப்படின்னு சொல்கிறாரு. இதில் என்ன தப்பு இருக்குது? தெரியாத வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் வந்து நீங்கள் அவங்க குடும்பத்தை அழிச்சிட்டிங்க, அவன் உழைச்சி சாப்பிட்றான், அவனை நீங்கள் இது பண்ணுறீங்க அப்படின்றாங்க. ஏங்க எல்லாருமே உழைச்சி தாங்க சாப்பிட்றாங்களே, அது நாங்கள் அவன் மட்டும் உழைச்சி சாப்பிட்றான், நாங்கள் நாங்கள் இது இலக்காரமா சொல்லுங்க பார்க்கலாம். அதாவது நீங்கள் வந்து ஓலா ஊபர் ரேபிடோ இந்த மாதிரி ஆப்பில் வந்து பார்த்தீங்கன்னா வண்டி ஓட்டுங்க, நான் ஓட்ட வேணான்னு யாருமே சொல்லவே இல்லையே, யாருமே ஓட்ட வேணான்னு சொல்கிறதுக்கு யாருக்குமே சுதந்திரம் கிடையாது. அதுக்கு உண்டான ப்ரொசீஜரில் ஓட்டுங்கன்னு தான் சொல்லுது. டி ட்ராவல்ஸ் வண்டி எடுங்க, அதில் ஓட்டுங்கன்னு தான் சொல்லுது. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆளுங்களுக்கு எந்த விதமான செலவுமே இருக்கக்கூடாது, ஓன் போர்டு வெஹிக்கிள் மட்டும் வச்சுன்னு சவாரி ஓட்டி சம்பாதிக்கணும், இந்த ஒரு கான்செப்டில் தான் இருக்காங்களே. இது சொன்னால் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளை தற்கூரி தற்கூரின்றானுங்க. என்னங்க நியாயம் இது? டீ போர்டு வண்டிக்கும் முதல்ல உங்களுக்கு தெரியலனா டிராவல்ஸ் வண்டிக்கும் ஓன் போர்டு வெஹிக்கிளுக்கும் என்ன வித்தியாசம் இருக்குது அப்படின்னு முதல்ல தெரிஞ்சுக்குங்க. இந்த வீடியோ பார்க்குற கஸ்டமராக இருந்தாலும் ஒரு ஓன் போர்டு வெஹிக்கிள் நீங்கள் போகிறீங்க அப்படின்னா தெரிஞ்சுக்குங்க, சரிங்களா? நீங்கள் ஓன் போர்டு வெஹிக்கிளில் போய் ஒரு விபத்து ஆச்சுன்னா உங்களுக்கு எந்த விதமான ஒரு கிளைமும் கிடைக்காது, சரிங்களா? நானா நாங்கள் இன்சூரன்ஸ் போட்டு வச்சுக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பேசஞ்சருக்கு, டிரைவருக்கு, தேர்ட் பார்ட்டின்னு அந்த மாதிரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸ் போட்டு தான் நாங்கள் வண்டி ஓட்டுறோம். நீங்கள் ஒரு வண்டியில் போகிறீங்க அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா அது என்ன வெஹிக்கிள், முதல்ல நீங்கள் எதில் சவாரி போகிறீங்க, இதெல்லாம் தெரிஞ்சுக்குங்க. தெரிஞ்சுன்னு ஒரு வண்டி புக் பண்ணி போங்க. எல்லா வண்டியும் வருது கம்மி ரேட்டுக்கு வருது அப்படின்னு சொல்லி ஏறி போயிடாதீங்க. ஓன் போர்டு வெஹிக்கிள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சவாரி ஓட்டுறதுக்கு அந்த வண்டி வந்து பார்த்திங்கன்னா கவர்மெண்ட்டு ரூல்ஸ் கொடுக்கல. ஒன்லி வந்து பார்த்திங்கன்னா ட்ராவல்ஸ் வண்டிக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா ரூல்ஸ் கொடுத்துருக்காங்க. அதனால் நான் சொல்ல வரேங்க, சரிங்களா? முதல்ல வந்து இந்த ரெண்டு வண்டிக்கு உண்டான வித்தியாசத்தை தெரிஞ்சுன்னு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இது பண்ணுங்கள். நாங்கள் யாரையும் நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா வண்டி ஓட்ட வேணான்னு சொல்லலை, அதுக்கு உண்டான ஆதாயமான வண்டியை வச்சு ஓட்டுங்கன்னு தான் சொல்லுது, சரிங்களா? இப்போது ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன், சரிங்களா? நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா, இப்போ அந்த வீடியோ போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டைம் அந்த ஆள் வந்து பார்த்தீங்கன்னா டீ போர்டு வண்டி ஓன் போர்டில் வச்சுருக்காரு, டீ போர்டு வண்டி சரண்டர் பண்ணுறேன்னு சொன்னார் அப்படின்ற மாதிரி ஒரு வீடியோ போட்டிருந்தார், சரிங்களா? ஆனால் இப்போ அந்த ஆள் வந்து பார்த்தீங்கன்னா என்ன வேலை பண்ணியிருக்காரு பார்த்தீங்கன்னா, கவர்மெண்ட்டை ஏமாத்துறாரு. கவர்மெண்ட்டை ஏமாத்துறாருன்னா வந்து பார்த்தீங்கன்னா நீங்களே அந்த வீடியோ நல்லா ரெண்டு வீடியோ போட்டிருப்பேன், அந்த கார் சம்மந்தப்பட்ட வீடியோவே, அந்த வீடியோவை நல்லா பாருங்கள். லாஸ்ட் டைம் வந்து பார்த்தீங்கன்னா ஓன் போர்டு வெஹிக்கிள் வச்சு நீங்கள் சவாரி ஓட்டுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் இதுக்கப்புறம் ஓட்ட மாட்டேன் அப்படின்னு சொன்னார். மறுபடியும் இப்போ வந்து ஒரு டூ டேஸ் முன்னாடி பிடிச்சிருக்காங்க. இப்போ என்ன பண்ணியிருக்காருன்னா அந்த ஓன் போர்டு நம்பர் பிளேட்டை கை, அதாவது வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஓன் போர்டு வண்டி தான், அந்த வண்டியோடைய நம்பர் பிளேட் வந்து பார்த்தீங்கன்னா ஓன் போர்டு நம்பர் பிளேட்டை கழட்டி வச்சுட்டு ஒரு டீ போர்டு வண்டி, ஏதோ ஒரு வண்டியோட ஒரு டீ போர்டு சரண்டர் இருக்கிற அந்த வண்டியை எடுத்து நம்பர் பிளேட் எடுத்து வச்சு ஓட்டுறாரு. இது கவர்மெண்ட் ஏமாத்துத்தானுங்க, சொல்லுங்க பார்க்கலாம். இது வந்து நீங்கள் ஏன்டா கேட்குறீங்க, போலீஸ் செய்ய வேண்டிய வேலையை நீங்கள் ஏன்டா கேட்குறீங்க, நீங்கள் ஏன்டா கேட்குறீங்கன்னா கேட்குற உரிமை இருக்குதுங்க. பார்க்குறோம்லங்க, நம்ம ரோட்டில் பார்க்குறோம், அநியாயமாக தெரியுது நம்ம, அதனால் கேட்க தாங்க செய்வாங்களே, சொல்லுங்க பார்க்கலாம். இப்போ நம்ம போடுற வீடியோக்கு வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ ட்ராவல்ஸ் வண்டி ஓட்டுறவங்க சப்போர்ட் பண்ணுறாங்க பாருங்கள், சப்போர்ட் பண்ணி ஆதரவு தெரிவிக்கிறாங்க. இப்போ யாருன்னா ஒரு சில பேர் வந்து அந்த அந்த ஆளுக்கு வந்து அவ நீங்கள் வந்து அவர் பாவத்தில் ஏன் வீறுங்க அப்படின்லாம் கேட்டால் அவர் கீழே போய் கமெண்ட் செக்ஷனில் கீழே பாருங்களேன், ரீப்ளே கொடுக்குறாங்க. உங்களுக்கு வந்து வண்டியை பற்றி முதல்ல தெரில ப்ரோ, தெரிஞ்சதுன்னா வந்து வண்டியை பற்றி பேசுங்க. நாங்கள் ஏன் வந்து தேவையில்லாமல் ஒருத்தர் வந்து நம்ம வ- வழியறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா யாருக்கும் உரிமை கிடையாது. கரெக்டான ப்ராசஸில் வண்டி ஓட்டுங்க அப்படின்னு சொன்னால் அது வந்து அவங்களுக்கு தப்பாக தெரியுது. நம்ம என்ன சொல்ல முடியும் சொல்லுங்க பார்க்கலாம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா எல்லாரும் வந்து எல்லாமே தெரிஞ்ச மாதிரி வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து பேசுகிறாங்க. பார்க்கலாம் இனி வரும் காலங்களில் என்னென்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.